ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஃப்ரைடே எடுத்த விலாக் தான் நான் உங்கள் கூட இன்றைக்கி ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு 7:30க்கெலாம் நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். வெள்ளிக்கிழமை எப்போவுமே ப்ரூனையில் லீவு தான். ஸ்கூல் வந்து லீவு, வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் லீவு, சனிக்கிழமை வந்து ஸ்கூல் இருக்கும். ஆனால் அன்றைக்கி வெள்ளிக்கிழமை வந்து பசங்களுக்கு பேரண்ட்ஸு டீச்சர்ஸ் மீட்டிங் வந்து வச்சுருந்தாங்க. அதுவும் முகில் ரெண்டு பேருக்குமே பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங் இருந்தது. நாங்கள் ஒரு 8:15க்குள்ளெல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டோம். எங்களுக்கு வந்து டைமிங் வந்து 8:15 தான் கொடுத்துருந்தாங்க. முன்னாடியெல்லாம் பேரண்ட்ஸுகளை மொத்தமாக வர சொல்லி ஒன் பை ஒன்னாக அப்படியே மீட்டிங் நடக்கும். ஆனால் இப்போ வந்து ஒவ்வொரு பேரண்ட்ஸுகளுக்குமே வந்து டைம் ஸ்லாட் கொடுத்துட்டாங்க. இந்த டைமிங்க்கு நீங்கள் வந்தால் போதும் அப்படின்ற மாதிரி. ஸோ அப்படி கொடுக்குறனால பேரண்ட்ஸுகளுக்கு டைமும் சேவ் ஆகுது. அது கொஞ்சம் வசதியாகவும் இருந்தது. எங்களுக்கு டைம் வந்து 8:15க்கு வர சொல்லியிருந்தாங்க. நாங்கள் கரெக்டாக 8:15க்கெலாம் போயிட்டோம். ஏன்னா 7:30க்கே வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங்கை முடிச்சுட்டு அப்படியே மார்க்கெட் போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ 8:15 to 8:30 வரை ஆதவுக்கு முடிஞ்சிருச்சு. ஆனால் முகிலுக்கு வந்து டைமிங் வந்து 9:30 கொடுத்துருந்தாங்க. சரி ஓகே, நம்ம வெயிட் பண்ணி அதை முடிச்சுட்டு போகலாம் அப்படின்னு தான் நினச்சோம். அப்புறம் முகிலோட டீச்சர் வந்து பார்த்தாங்க, 9:30 வரைக்கும் நீங்கள் 1 hour wait பண்ணணுமா, சரி வாங்க முகிலுக்கும் அப்படியே ஆதவுக்கு முடிச்சதோட முகிலுக்கு முடிச்சுட்டு கிளம்பிருங்கன்னு சொல்லிட்டாங்க. அது எங்களுக்கு ரொம்ப வசதியாக போயிடுச்சு. அதோட எங்களுக்கு 9 மணிக்குள்ளெல்லாம் மீட்டிங் வந்து முடிஞ்சிருச்சு. முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஸோ பரவாயில்ல, முன்னாடி இருந்ததுக்கு ரெண்டு பசங்களுமே நல்லா இம்ப்ரூவ் ஆகிருக்காங்க. வீட்லேயுமே வந்து நீங்கள் நல்லா சொல்லிக் கொடுங்க, போக போக நல்லா கற்றுக்குருவாங்க அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக தான் சொல்லியிருந்தாங்க ரெண்டு பேருக்குமே. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் நாங்கள் அப்படியே மார்க்கெட் கிளம்பிட்டோம். பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங் முடிச்சுட்டு அப்படியே மார்க்கெட் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணி தான் வந்திருந்தோம். ஸ்கூல்லேருந்து மார்க்கெட் வர்றதுக்கு ஒரு 5 நிமிஷம் தாங்க ஆகும், ரொம்ப பக்கம்தான். இந்த மாதம் மன்னரோட பிறந்தநாள் வருதுன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? அதுக்காக ஏற்பாடுகள்லாம் பயங்கரமாக பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய டெக்கரேஷன் அது இதுன்னு சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதுவும் நைட் டைம்லாம் வந்தோன்னு வைங்களேன், இந்த ஏரியா ஃபுல்லாக ஒரே லைட்டிங்ஸாக ஜொலிக்கும். அந்த மாதிரிலாம் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த வாரத்தில் பிறந்தநாள் வந்துருங்க. நான் வந்தேன்னா கண்டிப்பாக உங்களோட வீடியோ எடுத்து ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட் டைமாக அந்த பிறந்த நாளை நாங்கள் பார்த்தபோது ஒரு புதுவிதமான ஒரு அனுபவமாக இருந்தது. போன வருஷம் கூட நான் வீடியோ எடுத்து போட்டிருந்தேன். ஸோ இந்த வருஷம் வர முடியுமா என்னன்னு தெரியல, கண்டிப்பாக வந்தோன்னா பார்க்கலாம். ஸோ மார்க்கெட்டுக்குள்ளே வந்தாச்சு. வந்துட்டு காய்கறி வாங்க ஆரம்பிச்சிட்டோம். கருவாடு வீட்டில் காலி ஆகிடுச்சுங்க. சரி ஒரு பாக்கெட் கருவாடு வாங்கலான்னு சொல்லிட்டு பார்த்துட்ருந்தோம். இந்த ஒரு பாக்கெட் கருவாடு வாங்கினோன்னா ஒரு 2-3 மாதத்துக்காவது எங்களுக்கு வருங்க. நிறையாவே இருக்கும் 1 கிலோ கருவாடு. நெத்திலி கருவாடு தான் நாங்கள் அதிகமாக வாங்குவோம். நம்ம ஊர் மாதிரி எல்லா வெரைட்டிலேயும் கருவாடு கிடைக்காது. நெத்திலி இருக்கும், அதுக்கப்புறமா வந்து இந்த ப்ரான் இருக்குது பார்த்திங்களா, அந்த கருவாடுமே இருக்கும். அதுக்கப்புறம் அயிலை, அப்புறம் அந்த மத்தி கருவாடு இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து நல்லா சுட்டு கூட வச்சுருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் வெரைட்டியில் தான் கிடைக்கும். அயில கருவாடுமே எப்போயாச்சும் வாங்குவோம் குழம்புல போடுறதுக்கு. என்ன கருவாடு வாங்கணும்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காருக்கு கன்ஃபியூஷன் தான். இந்த கருவாடு எடுக்கலாமா அந்த கருவாடு எடுக்கலாமான்னு ஒரு 5 நிமிஷம் நின்று யோசிச்சுட்டே இருந்தார். ஏதாச்சும் ஒன்று எடுங்கங்க, எல்லா கருவாடும் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொன்னேன்னா, அப்புறமா ஃபைனலாக ஒன்று சூஸ் பண்ணார். 1 கிலோ $12 சொல்லிட்டு ஒரு பேக்கெட் இருந்துச்சு, அதில் ஒன்று எடுத்துகிட்டு வந்தாச்சு. அப்புறம் ஆதவ் மாம்பழம் வேணும் மாம்பழம் வேணும்னு கேட்டுகிட்டே இருந்தான். இந்த கடையில் நிறைய வெரைட்டியில் மாங்காய் போட்டு வச்சுருப்பாங்க. பழமாக இல்லை, கொஞ்சம் காயாக தான் இருந்தது. நம்ம அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சோன்னா பழுத்துரும். போன வாரமே நாங்கள் 1 கிலோ வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுருந்தோம், பழுத்துருச்சு. சும்மா வெறுமனே வச்சா பழுக்காது. நான் வந்து இந்த குக் பண்ணுற அவன் இருக்குது பார்த்தீங்களா, மைக்ரோ அவன், அதுக்குள்ளே வச்சுருந்தேன். அப்படியே ஒன்று ஒன்றா ஒவ்வொரு நாளைக்கு ஒன்று ஒன்றா பழுத்துச்சு. சரி, போன வாரமே வாங்கினது பழுத்துச்சே, இந்த வாரமும் வாங்குவோன்னு சொல்லிட்டு அதில் ஒரு மாம்பழத்தில் ஒரு 2 கிலோ வாங்கினோம். 1 கிலோ $2 தான் கொடுத்தாங்க. ரொம்ப சீப்பாகவே இருந்தது, பரவாயில்லன்னு தோணுச்சு. அதில் 2 கிலோ வாங்கிட்டு அதுக்கப்புறமா அந்த ஸ்வீட் கார்னுலாம் கிடச்சிது, பேபி கார்ன், அதுக்கப்புறமா பெரிய கார்னும் கிடச்சிது. அது கொஞ்சம் கொஞ்சம் வாங்கினோம். இங்கே ஸ்வீட் கார்ன் வந்து ஒரு கார்ன் வந்து 50 சென்ட்டுன்னு கொடுத்தாங்க. ரொம்ப சீப்பாக கிடச்சிது, பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு $3 வாங்கினோம். ஏன்னா ஸ்வீட் கார்ன் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும், நல்லா சாப்பிடுவான். முகிலுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்துட்டு ஒரு $3 வாங்கினோம். எக்ஸ்ட்ராவே ஒன்று வச்சு கொடுத்தாங்க முகிலுக்காக. சின்ன குழந்தைங்கள பார்த்தாலே சில பேர் வந்து ஃப்ரீயாகவே ஒன்று அப்படியே கையில் எடுத்து கொடுத்துட்றாங்க. அப்புறம் முக்கியமாக என் ஹஸ்பண்ட் வந்ததே இந்த கீரை வாங்க தாங்க. ஏன்னா கீரை ரெகுலராகவே சாப்பிட்டுட்ருக்கோம். ஏன்னா கீரை சாப்பிட்றனால நிறைய உடம்புல சேஞ்சஸ் எங்களுக்கே தெரியுது. அதனால் இந்த கீரையை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட் போகிற டைம் வந்து வாங்கிடுறது. ரேட்டுமே ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கும். ஒரு கட்டு 50 சென்ட், $1 அந்த மாதிரி சீப்பாக தான் கிடைக்கும். ரொம்பலாம் விலை அதிகமாக இருக்காது. அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் ஒரு சில காய்கறிகள்லாம் வாங்கிட்டு அப்புறம் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 9, 9:30 ஆயிடுச்சு நாங்கள் மார்க்கெட்டை விட்டு வெளியில் என்ட்ரு ஆகும்போதே. அப்புறம் அவங்க அப்பா, இனிமேல் வீட்டில் போய் எப்போ சமைச்சு சாப்பிட்றது, ஹோட்டல் போமா அப்படின்னு கேட்டார். ஹோட்டல் போவோம் அப்படின்னு சொன்ன உடனேயே 2 பேருக்கும் பயங்கர சந்தோஷம். எனக்கும் சந்தோஷந்தாங்க. இப்போ 3 வேளையும் நம்ம வீட்டிலையே சமைச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு வேளை ஹோட்டலில் போய் சாப்பிட்றது எவ்வளோ ஒரு நிம்மதியாக இருக்குது தெரியுமா? ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாருக்குமே அப்படி தான் இருக்கும். அதாவது போய் சாப்பாடு சாப்பிட்றனால நிம்மதின்னு எனக்கு சொல்ல முடியாது. என்ன நிம்மதினா, நம்மளே சமைச்சு சாப்பிட்றதுக்கும் அடுத்தவங்க ஒருத்தவங்க சமைச்சு கொடுத்து சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதாவது என்ன சொல்கிறது, ஒரு மைண்டும் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து ஹோட்டல் போவேன். ஏன்னா இதே தோசை தான் நம்மளும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்றோம், இதே சட்னி சாம்பார், இதே டீ தான் போட்டு குடிக்கிறோம். ஆனால் ஏன் ஹோட்டல் போய் சாப்பிட்டா மட்டும் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக ஃபீல் பண்ணுறோன்னா, கொஞ்ச நேரம் நம்ம சமைக்காமல் அந்த கிச்சனை பார்க்காம நமக்கு ஒருத்தவங்க அந்த சாப்பாடு எடுத்து கொண்டு வந்து தரும்போது அது ஒரு மைண்ட் ரிலாக்ஸு. உண்மையாகவே ரீசன்ட் டேஸாக எனக்கு அதுதான் கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ்டாகவே இருக்குது. அதனாலே ஹஸ்பண்ட்டை சொல்லுவேன், வாரத்தில் ஒரு நாளாச்சும் என்னை ஹோட்டல் கூட்டிகிட்டு போங்க, ஏதாச்சும் ஒரு வேளையாச்சும் நான் ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிறேன். எனக்கு வந்து விதவிதமாக நான் சாப்பிட விரும்பாட்டாலும் எனக்கு ஒரு தோசை ஒரு டீ மட்டும் வாங்கி கொடுங்க அப்படி சொல்லி தான் அவரை கூட்டிகிட்டு போவேன்.
அப்புறம் அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். நான் ஒரு மசால் தோசை சாப்பிட்டேன், ஹஸ்பண்டும் ஒரு மசால் தோசை, பசங்க வடை. நான் அவங்களுக்கு மசால் தோசை பிடிக்காது, நார்மல் தோசை தான் சாப்பிட்டாங்க. அப்புறம் ஆதவ் பரோட்டா வேணும்னு கேட்டான், அவனுக்கு ஒரு பரோட்டா வாங்கி கொடுத்தோம். எல்லோரும் அப்படியே ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இவ்வளோ காய்கறிகளும் தான் நான் வந்து வாங்கினது. எனக்கு அகத்திக்கீரை ஒரு கெட்டு கிடச்சிது, அதுவும் வாங்கினேன். அகத்திக்கீரை வந்து இந்த ஹீட் பாடியாக இருக்கும் பாருங்கள், உடம்பு ரொம்ப ஹீட்டாக இருக்குன்னு, அப்படி இருக்கிறவங்க வந்து மாதத்தில் ஒரு தடவை சாப்பிட்லாம். இந்த கீரை வந்து ரெகுலராக சாப்பிடக்கூடாது, மந்த்லி ஒன்ஸ் தான் சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இரும்பு சத்து கம்மியாக இருக்கிறவங்கள இதை வந்து சாப்பிட்லாம். நிறைய அதில் வந்து இரும்பு சத்து இருக்குன்னு சொல்லுவாங்க. நேற்று நான் கூட ஷார்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன் அகத்திக்கீரை சமைச்சு சாப்பிட்டோம்னு. சில பேர் அகத்திக்கீரை வீட்டில் சமைச்சு சாப்பிடக்கூடாது, நீங்கள் என்ன இப்படி சமைச்சு சாப்பிட்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, அதை சாப்பிடலாம். ஆனால் அந்த கீரையை வந்து அளவாக சாப்பிடணும். அதே மாதிரி இந்த கீரை சாப்பிடும்போது நான்வெஜ் வந்து சமைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதாவது கறி, மட்டன், சிக்கன் அந்த மாதிரி. ஆனால் நான் கருவாட்டு குழம்போடெல்லாம் வச்சு சாப்பிட்டேன், எங்களுக்கு ஒன்றும் செய்யலை. எங்கள் ஊர்லலாம் கருவாட்டு குழம்போடெல்லாம் இதை வச்சு சமைச்சு சாப்பிட்ருக்கோம். அதனால தான் நான் வந்து சமைச்சு சாப்பிட்டேன். அப்புறம் வாழைப்பூ கிடச்சிது, அப்புறம் பயறு, கத்திரிக்காய், நாட்டு கத்திரிக்காய் கிடச்சிது, அதுக்கப்புறம் மரவள்ளி கிழங்கு, கீரை, இவ்வளோ தாங்க வாங்கினோம். வாழைப்பழம் ஒரு சீப்பு, நாட்டு வாழைப்பழம் கிடச்சிது. இவ்வளோ வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த வாரத்துக்கு இது ஓரளவுக்கு வச்சு சமாளிச்சிருவேன் இந்த காய்கறிகளை. தக்காளி வாங்க வந்து மறந்துட்டோம். ஆல்ரெடி வீட்டில் ஒரு 3-4 தக்காளி இருந்தது. சரி அதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு வாங்கலை. அப்புறம் வீட்டுக்கு வந்த உடனே காய்கறிகள்லாம் எடுத்து பார்த்த உடனே முகிலுக்கு வந்து அந்த ஸ்வீட் கார்னை உடனே வேக வச்சு கொடுத்துடணுமா. மார்க்கெட்டுக்குள்ளே என்ட்ரான உடனே முகில் கேட்டுருவான், கார்ன் வாங்குங்கன்னு சொல்லி. வாங்குவோம்டா வாங்குவோம்டா, பார்த்துட்டு வாங்குவோம்டான்னு. ஒரு கடையில் அந்த ஸ்வீட் கார்னை பார்த்தான்னா அதை வாங்கிடணும். வாங்காமல் நம்ம கிராஸ் பண்ணிவிட்டு இன்னும் 2-3 கடையில் பார்த்துட்டு வாங்குவோம்டா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போனோம்னு வைங்களேன், ஒரே அழுதுகிட்டே தான் வருவான். எனக்கு மட்டும் ஸ்வீட் கார்ன் வாங்கி தராமல் கூட்டிகிட்டு போகிறீங்கன்னு சொல்லிட்டு. அதை வாங்கினா தான் அவனுக்கு சந்தோஷமாக இருக்கும். அதனாலேயே ஃபஸ்ட்டு ஒரு கடையில் பார்த்தோம்னா டக்குன்னு வாங்கி அவன் கையில் கொடுத்துட்றது, பேசாமல் வரியாடா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைன்னா நம்மளை போட்டு நோண்டி நொங்க எடுத்துருவான்னு பார்த்துக்கோங்களேன், டென்ஷன் ஆக்கிடுவாங்க. அதனால இந்தாங்கடா நீங்கள் வாங்கி சாப்பிடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்துட்றது. அப்புறம் வந்த உடனே வீட்டுக்கு வந்த உடனே அதை அவிச்சு கொடுத்துட்டேன். அதை அவிச்சு கொடுத்துட்டோன்னா அவங்க வாட்டில் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, நம்மளை வந்து தொந்தரவு பண்ண மாட்டாங்க. அப்புறம் அன்னைக்கு மதியம் லஞ்சுக்கு வந்து வெந்ததும் வேகாததும் தான் சமைச்சிருந்தேன். ஷார்ட்ஸில் கூட ஷேர் பண்ணியிருந்தேன் பார்த்தீங்களா, கீரையாக வச்சு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு ஒரு சில பேர் இது என்ன சாப்பாடு, இது என்ன லஞ்சு அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. அன்றைக்கி வந்து ரைஸே இல்லாமல் சும்மா கீரை காய்கறிகள் போட்டு ஒரு சூப்பு மாதிரி ஒன்று பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் டோஃபு இருந்தது, டோஃபு அதுக்கப்புறமா பேபிகார்ன் இதெல்லாமே போட்டு ஒரு ஃப்ரை மாதிரி கூட சொல்லலாம். அப்புறமா சிக்கன் வாங்கிட்டு வந்ததில் ஒரு பீஸ் வந்து சிக்கன் இருந்தது, அதை வந்து கிரில்டு சிக்கன் மாதிரி பண்ணியிருந்தோம். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி வந்து லஞ்சு.
சோறு இல்லாமல் நார்மலாக காய்கறிகளை மட்டும் வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படின்ட்டு பிளான் பண்ணி தான் நான் வந்து சமைச்சிருந்தேன். ஸோ அது எங்களுக்கும் அன்றைக்கி ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த மாதிரி சாப்பிட்டது. ஆதவெலாம் நல்லா விரும்பி சாப்பிட்டான். முகில் வந்து அந்த சூப்பு கீரையெல்லாம் சாப்பிடல, வெறும் அந்த சிக்கன் மட்டும் சாப்பிட்டுக்கிட்டான். நீங்களும் அந்த மாதிரி ரெகுலராக எப்போவுமே சோறு குழம்பு அந்த மாதிரி தானே சாப்பிட்றோம், ஒரு நாள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணியிருந்தேன். நல்லா தான் இருந்தது. அப்புறம் லாஸ்ட்டாக போட்டிருந்த லாங் வீடியோவை இப்போ கண்டினியூ பண்ணுவோம். அந்த என்னோடய லைஃப்பில் நடந்த அந்த வரதட்சணை பற்றி பேசி போட்டிருந்தோம் பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் என் வாழ்க்கையில் எடுத்த இன்னொரு நல்ல முடிவு எது அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். என் வாழ்க்கையில் நான் நல்ல முடிவாக எடுத்தது இன்னொரு முடிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, என் ஹஸ்பண்டை சூஸ் பண்ணதாங்க. ஏன்னா எனக்கு வந்து மாப்பிள்ளை பார்த்துட்ருக்கும்போது என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஒரு புரோக்கர் மூலமாக தான் எங்களுக்கு தெரிஞ்சது. இப்படி என் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு ரிலேட்டிவ்ஸ்லாம் கிடையாது. அவங்கள முன்ன பின்ன எனக்கு தெரியவே தெரியாது. கல்யாணம் பண்ணுறது வரைக்குமே அவங்க ஊர் பேர் கூட நான் கேள்விப்பட்டதில்லை. நாங்கள் ராமநாதபுரத்தில் ரெண்டு பேருமே ஒவ்வொரு ஊர். அவங்க ஊர் பேர் கூட நான் கேள்விப்பட்டதில்லை. எங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க மூலமாக தான் வந்து பொண்ணு கேட்டு அந்த மாதிரி வந்தாங்க. அப்போ வந்துட்டு இவங்க படிச்சிட்ருக்காங்க அப்படின்றது தான் எல்லாருக்குமே தெரியும். அவங்க காலேஜ், அதாவது கல்யாணம் பண்ணும்போது பிஹெச்டி வந்து படிச்சுட்டு தான் இருந்தாங்க. ஸோ அந்த டைமில் அவரை வந்து எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே வந்து பிடிச்சிருந்துச்சு. பட் என்ன ஒன்றுனா, மாப்பிள்ளை வந்து இன்னும் படிச்சுட்டு தானே இருக்கார், இன்னும் இந்த வேலையும் வாங்கலையே அப்படின்ற ஒரு தயக்கம் எல்லாருக்குள்ளேயுமே இருந்துச்சு. அது பொண்ணை கொடுக்குறவங்க வந்து எல்லாருமே யோசிக்கிறது தானே, மாப்பிள்ளை என்ன வேலை பார்க்குறாங்க அப்படின்ட்டு தானே கேட்பாங்க. ஃபஸ்ட்டு பொண்ணெல்லாம் வந்து பார்த்ததுக்கப்புறமா என் ஹஸ்பண்டுக்கும் என்னை பிடிச்சிருந்தது, எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே என் ஹஸ்பண்டையும் பிடிச்சிருந்துச்சு. பட் ஒரே ஒரு இந்த இது மட்டும்தான் இருந்தது. அப்புறமா வந்துட்டு எல்லோரும் டெசிஷன் எடுத்துகிட்டு மாப்பிள்ளைக்கு வேலை கிடச்சதுக்கப்புறமா கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு இதுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா இந்த காலத்தில் வேலை இல்லாமல் எப்படி சர்வே பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா வந்துட்டு எங்கள் அண்ணன் தான் எங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கிறதுக்கு முக்கியமான காரணமே. ஏன்னா எங்கள் அண்ணன் வந்து எங்கள் அண்ணனோட ஃப்ரெண்ட்ஸ்கள்ட்டெல்லாம் சொல்லி என் ஹஸ்பண்டோட ஊரில் இவங்களை பற்றி கேட்டதுக்கு எல்லாருமே வந்து சொன்னது என்னென்னா, ரொம்ப நல்ல பையன், எந்த கெட்ட பழக்கமுமே இல்லை, நீங்கள் கண்ணை மூடிட்டு கொடுக்கலாம், இந்த மாதிரி பையன்லாம் கிடைக்கிறதே கஷ்டம் அப்படி இப்படின்னு அவரை ரொம்ப நல்லா சொல்லியிருந்தாங்க. அப்போ எங்கள் அண்ணன் யோசிச்சது என்னென்னா, வேலை படிச்சிருக்காங்க, வேலை எப்போ வேணாலும் கிடச்சி வாங்கிக்கலாம், ஆனால் இப்படி ஒரு நல்ல பையன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் இந்த காலத்தில், இந்த மாதிரி பையன்தான் வந்து இப்போ பொண்ணுங்களை வந்து நல்லா வச்சுக்கிருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து எங்கள் அண்ணனுக்கு வந்து கொடுத்தா தெரிஞ்சுக்கிட்டாங்க. எங்கள் அண்ணனுக்கு வந்து தோணுச்சு. அப்படி தோண உடனே அப்புறம் எங்கள் அம்மா அப்பாட்ட சொல்லி அதுக்கப்புறமா சரி ஓகே படித்தாலும் என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு வேலை கிடச்சிரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் வந்து கல்யாணம் பண்ணோம். பட் அந்த டைமில் அந்த டெசிஷன் எடுக்காமல் என் ஹஸ்பண்டை நான் மிஸ் பண்ணியிருந்தேன்னா என் லைஃப்பில் வந்து என்ன சொல்கிறது, எப்படி என்னோடய லைஃப் எப்படி எங்கே இருப்பேன் அப்படின்றது நமக்கு தெரியாது. ஏதோ நம்ம வந்து ஓகே இவங்க வந்து படிச்சுட்டு இருந்தாலும் நம்மளை கண்டிப்பாக வந்து ஒரு நாள் வேலை பார்த்து நம்மளை நல்லா வச்சுக்கிருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் எங்கள் அம்மா அப்பா எங்கள் அண்ணன் எங்கள் ஃபேமிலி எல்லாருமே என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அதே மாதிரியே என் ஹஸ்பண்ட் வந்து என்னை வந்து உண்மையாகவே ரொம்ப நல்லா வச்சுருக்காங்க.
அவங்க நினச்சதை விடயே என்னை நல்லா வச்சுருக்காங்கன்னே சொல்லலாம் பார்த்தீங்களா. ஸோ அது வந்து என்னோடய வாழ்க்கையில் வந்து எடுத்த ஒரு நல்ல முடிவுன்னே வந்து சொல்லுவேன் நான். அதே மாதிரி என்னோடய ஹஸ்பண்டும் இந்த வரதட்சணை இதெல்லாமே அவங்க எதுவுமே கேட்கவே இல்லைங்க. அவங்க அதை பற்றி வாயவே திறக்கல. உங்கள் அம்மா அப்பாவால் என்ன முடியுமோ அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதை பண்ணட்டும் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொன்னாங்க. அவங்க இதை வேணும் அதை வேணும்னு எதுவுமே கேட்கல. நகை சைடும் சரி, அதை சீர் இந்த மாதிரி செய்யும்போதும் சரி, அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு அவங்க ஃபேமிலியிலேருந்து யாருமே சொன்னதுவே கிடையாது. இவங்களுமே எதுவுமே சொல்லலை. ஸோ அது அந்த விதத்தில் பார்க்கும்போது இவங்களை வந்து என்ன சொல்கிறது, ஒரு நல்ல மனிதர்கள்னே சொல்லலாங்க. அதை பற்றிலாம் எதுவுமே பேசலை. நான் என் வீட்டுக்கார்ட்ட கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் வந்து அவங்கக்கிட்ட கேட்டேன், ஏங்க நீங்கள் எங்கள் வீட்டில் எந்த வரதட்சணையுமே கேட்கல, ஏன் எதை பற்றியுமே நீங்கள் வாயை திறக்கல அப்படின்னு கேட்டதுக்கு என் வீட்டுக்காரர் சொன்னார், நம்மளால் உழைச்சி சம்பாதிக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கை என் மனசுக்குள்ளே இருக்குது, அப்புறம் எதுக்கு வரதட்சணை அப்படின்னு தான் கேட்டு சொன்னாங்க. இன்னி வரைக்குமே ஹஸ்பண்ட் அப்படி தான் சொல்லுவாங்க. இன்னி வரைக்குமே உங்கள் வீட்டில் என்ன செஞ்சாங்க, எவ்வளோ நகை போட்டாங்க, என்னத்தை பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு வார்த்தை கூட இது வரைக்குமே என்னோடய ஹஸ்பண்ட் வந்து சொன்னதே கிடையாதுங்க. ஸோ ஒரு நல்ல மனுஷன் தான் நான் வந்து சொல்லுவேன். ஸோ இப்போ எப்போவுமே இந்த வீடியோ பார்க்குற, அதாவது கல்யாணம் ஆகாத பெண்கள் இந்த வீடியோவை பார்க்குறீங்க, இல்லைன்னா பொம்பளை பிள்ளைங்களை வச்சுருக்கிறவங்க இந்த வீடியோவை பார்க்குறீங்கன்னா, உங்களுக்கு உங்கள் பொண்ணுக்கு வந்து நீங்கள் அலையன்ஸ் பார்க்கும்போது ஸோ நம்ம ஒரு மாப்பிள்ளைங்க கிட்ட வந்து இந்த மாதிரியான ஒரு சில குணங்கள் அவங்கக்கிட்ட இருக்கான்னு பாருங்கள். அதாவது இந்த நகை, இந்த பணம் இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்காம நம்மளால் உழைச்சி சம்பாதிக்க முடியும், நம்மளால் அந்த பொண்ணை நல்லா பார்த்துக்கிற முடியும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கா அப்படின்றத பாருங்கள். ஸோ அந்த நம்பிக்கையில் தான் என் ஹஸ்பண்ட் படித்து உழைச்சி இந்த அதுக்கப்புறம் இப்போவுமே நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கிறதே அவங்களோட அந்த கடின உழைப்புனால அப்படின்றத மட்டும். ஏன்னா இந்த லாஸ்ட்டாக இந்த வரதட்சணை பிரச்சனைகள்லாம் நடந்துச்சு பார்த்தீங்களா, அதனால வந்து இதை வந்து ஷேர் பண்ணுறேன். யார் வந்து இந்த பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ அவங்கள மட்டும் உண்மையாகவே நம்பவே கூடாதுங்க லைஃப்பில். ஸோ அதை மட்டும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இது என்னோடய வாழ்க்கையில் உள்ள ஒரு எக்ஸாம்பிள்னே வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி எங்கள் அம்மா அப்பா எனக்கு போட்ட நகைகளுமே எந்த நகை எத்தனை பவுன் கூட என் வீட்டுக்காருக்கு தெரியாதுங்க. அதை பற்றி அவர் கேட்டுக்கவே மாட்டார். என்கிட்ட என்னென்ன நகை இருக்குது, அதை நான் எங்கே வச்சுருக்கேன், அந்த நகை எத்தனை பவுனு அப்படி அந்த டீட்டெயில்ஸ் கூட அவருக்கு ஒன்றுமே தெரியாது. அதை பற்றி அவர் கேட்டுக்கவும் மாட்டார். ஏன்னா அதை வந்து ஒரு பெரிய விஷயமாகவே அவர் கன்சிடரே பண்ண மாட்டார். நம்ம சம்பாதிக்கிறோமா, நம்ம உழைக்கிறோமா, நம்ம நம்ம பொண்டாட்டி பிள்ளைங்களை பார்த்துக்கிறோமா அப்படின்ற மாதிரி தான் வந்து இருந்தார். ஸோ அது வந்து எனக்கு வந்து அவர்கிட்ட ரொம்ப ஒரு பிடிச்ச விஷயங்களில் ஒன்று. எங்ககிட்ட அந்த வரதட்சணை கேட்டாங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு என்னை அலையன்ஸ் பார்க்க வந்தவங்க அவங்களோட தாட்ஸ் வந்து எப்படி இருந்ததுன்னா, ஃபஸ்ட்டு வந்து பொண்ணு பார்க்க வரும்போது உங்களால் என்ன முடியுமோ அதை வந்து பொண்ணுக்கு போடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. அப்படி சொன்னால் தானே நம்மளும் ஓகே மாப்பிள்ளை வீட்டிலேருந்து ரொம்ப எதிர்பார்க்கல, நம்மளால் முடிஞ்சதை பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி பொண்ணு வீடு சைடும் அக்செப்ட் பண்ணுவாங்க. அப்போது பொண்ணு பார்த்துட்டு பொண்ணு பிடிச்சிருக்கு, மாப்பிள்ளை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது என்ன சொல்கிறது, பேசி முடிச்சுட்டு போகிறாங்கல்ல, ஓகே எங்களுக்கும் சம்மந்தம் உங்களுக்கும் சம்மதம் அப்படின்னு சொல்லிட்டு பேசி முடிச்சுட்டு போகிறாங்கல்ல, அது முடிச்சிட்டோன்னா அதுக்கப்புறம் நம்ம என்ன கண்டிஷன் வச்சாலும் பொண்ணு வீட்டுக்காரங்க அதை மீற மாட்டாங்க, நம்ம என்ன சொன்னாலும் அதை கேட்பாங்க அப்படின்ற ஒரு மனநிலை தான் அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு வந்து இருக்குது. அதிகமாக இந்த பிரச்சனை வந்து இந்த பொண்ணு பார்க்குற இடங்கள்ல வந்து நடக்குங்க. பொண்ணு பார்க்க வரும்போது எங்களுக்கு நாங்கள் எதுவுமே எதிர்பார்க்கல, உங்களால் என்ன முடியுமோ அதை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறவங்க அப்புறமா பேசி முடிச்சுட்டு அந்த பத்திரிக்கை அடிக்க ஸ்டார்ட் பண்ணும்போது, கல்யாண வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணும்போது தான் ஆரம்பிப்பாங்க. எங்களுக்கு வந்து கௌரவ பிரச்சனையாக இருக்கும், நீங்கள் இத்தனை பவுன் நகை போட்டிங்கன்னா நீங்கள் இவ்வளோ பவுன் நகை போடணும்னு டிமாண்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் பொண்ணு வீட்டுக்காரங்க மாற முடியாது. ஏன்னா ரிலேட்டிவ்ஸ் எல்லாட்டையும் சொல்லிடுவாங்க, கல்யாணம்னு கன்ஃபார்ம் ஆயிரும். அதுக்கப்புறமா மாப்பிள்ளை வீடு என்ன சொன்னாலும் கேட்பாங்க அப்படின்ற நிலைமைக்கு வந்து பொண்ணு வீட்டுக்காரங்கள கொண்டு வந்துடுவாங்க. ஸோ அதுதான் எனக்குமே வந்து நடந்தது. வந்து என்னை பொண்ணு பார்த்துட்டு பிடிச்சிருக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அதுக்கப்புறமா நம்ம இப்படி சொல்லும்போது அவங்க வேறு வழியே இல்லை, நம்ம சொல்கிறத அதை கேட்டே ஆயிடுவாங்க அப்படின்ற மாதிரியாக கொண்டு வந்துட்டாங்க. ஸோ ஓரளவுக்கு நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கை இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கைக்குள்ளே போனால் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்காது அப்படின்னு கொஞ்சம் திங்க் பண்ணுறவங்க அதுலேருந்து தப்பிச்சிருவாங்க. நீங்கள் என்ன வேணாலும் கேளுங்க, எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் வெளியில் வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வெளியில் வந்துட்டோம். ஆனால் சில எல்லாருமே அதே மாதிரி வர மாட்டாங்க. ஐயோ நம்ம பிள்ளைய பேசி முடிச்சிட்டோமே, இதுக்கு மேலே வெளியில் வந்தால் 4 பேர் என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி அசிங்கமாயிருமே அப்படி இப்படின்னு நினைக்கிறவங்க அதுலேருந்து வெளியில் வர முடியாது. அதனால் அவங்க என்ன கேட்டாலும் கடனை உடனே வாங்கியாச்சும் நம்ம பிள்ளைக்கு பண்ணி வச்சுருவோம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் போய் மாட்டிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது. எந்த சூழ்நிலையிலையுமே நம்ம ஒரு வீட்டுக்கு வாழ போகிறோன்னா அவங்க குடும்பத்தை பற்றி அதுக்கு முன்னாடியே தெரியுது, இவங்க இப்படிப்பட்டவங்க, அங்கே போய் நம்ம எப்படி பீஸ்ஃபுல்லாக வாழ போகிறோம், இப்போவே இப்படி பண்ணுறாங்களே கல்யாணத்துக்கு முன்னாடி அப்படின்னு தோணுச்சுன்னா அந்த இடத்துலேருந்து வெளியில் வந்துருங்க. உங்களால் அந்த டைமில் வெளியில் வர முடியும். யாரும் உங்களை வந்து கட்டாயப்படுத்தி பண்ணி வைக்க மாட்டாங்க. நீ அதை வந்து பண்ணியே ஆகணும், என்னை கல்யாணம் பண்ணியே ஆகணும்னு யாரும் கட்டாயப்படுத்த மாட்டாங்க. ஏன்னா அது நம்மளோட விருப்பம் தானே. ஸோ தெரிஞ்சே போய் பொதக்குழியில் விழுவக்கூடாது. என்னை பொறுத்தளவுக்கு ஒருத்தவங்களை பற்றி தெரிஞ்சிருச்சுன்னா, என்னோட கேரக்டர்லாம் அப்படி தான், யாராக இருந்தாலும் சரி தான், ஒருத்தவங்களை பற்றி தெரிஞ்சிருச்சுன்னு வைங்களேன், அப்படியே டக்குன்னு நான் ஒதுங்கிடுவேன். அவங்கள பற்றி தெரிஞ்சும் போய் திரும்ப போய் அவங்க கூட போய் மிங்கிள் ஆகிக்கிட்டு திரும்பவும் போய் இது பண்ணிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் நமக்கு பிடிக்காது. ஸோ இந்த மாதிரி இருந்தோம்னாலே நம்ம வாழ்க்கையில் எடுக்கிற முடிவுகள் நல்லதாக இருக்கும் அப்படின்றது என்னோடய தாட்ஸு. ஸோ இந்த 2 விஷயங்களை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ ஷேர் பண்ணிட்டேன். இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இது வந்து ஒரு ஸ்பினாச் சூப்புனே வந்து சொல்லலாம். இது எப்படி பண்ணேன்னா, ஃபஸ்ட்டு வந்து பேனில் வந்து கொஞ்சமாக வந்து ஆலிவ் ஆயில் சேர்த்துக்கிட்டேன். ஒரு டேபிள் ஸ்பூன் கூட இல்லை, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிட்டேன். ஒரு வெங்காயம் நறுக்கி சேர்த்து அதை மட்டும் லைட்டாக வேக வச்சுட்டு அது கூட வந்து பேபிகார்ன், அதுக்கப்புறமா அந்த பச்சை பயிறு பீன்ஸ் மாதிரி லாங் பீன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் கீரையோட தண்டு அதையும் போட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் மட்டும் மூடி போட்டு வேக வச்சுட்டேன். ரொம்ப குக் பண்ண தேவையில்லை, சூப்புக்கெலாம் லைட்டாக குக் ஆனாலே போதும். அதுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் அதை ஓப்பன் பண்ணிவிட்டு கீரையை வந்து நான் கிள்ளி வச்சுருந்தேன். கீரையை வந்து நறுக்காமல் அப்படியே முழுசு முழுசாக போட்டு வச்சுருந்தேன். அந்த கீரையும் வந்து அது கூட போட்டுட்டு உப்பு, சீரகம், அவ்வளோதான். காரத்துக்கு வேணும்னா மிளகாய் அந்த மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்கலாம், சில்லி ஃப்ளேக்ஸ் அந்த மாதிரி போட்டுக்கலாம். வேறு எந்த மசாலா எதுவுமே கிடையாது, சும்மா பச்சையாகவே தான். இது வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் நம்ம ஊருக்காரவங்களுக்கு வந்து இது வந்து பிடிக்காதுங்க உண்மையாகவே. மோஸ்ட்லி இந்த மாதிரி சாப்பிட்றவங்கெல்லாம் யாராக இருக்கும் பார்த்தீங்கன்னா யூரோப்பியன், சைனீஸு, அதுக்கப்புறம் இந்த தாய்லாந்தில் உள்ளவங்க, மலாய்க்காரவங்க, இவங்க எல்லாமே இந்த மாதிரி தான் அதிகமாக சாப்பிட்றாங்க. பட் நம்ம தான் பார்த்திங்கன்னா மசாலா, ஆயில் அதிகமாக போட்டு ஃப்ரை பண்ணுறது அந்த மாதிரிலாம் வந்து சாப்பிட்டுட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒரு நாள் ட்ரை பண்ணுங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் இன்னொரு ரெசிபி டோஃபு மசாலா மாதிரி பண்ணியிருந்தேன். டோஃபுவில் வந்து நம்ம சிக்கனுக்கெலாம் என்னென்ன மசாலா போடுவோமோ அதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு பேனில் அதே மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் ஆலிவ் ஆயில் ஊற்றிட்டு வெங்காயம் போட்டுட்டு டோஃபு, அதுக்கப்புறம் அந்த டோஃபு கூடயே அந்த பச்சை பீன்ஸ் இருக்குது பார்த்திங்களா, அது கொஞ்சம் போட்டேன். அதுக்கப்புறமா அந்த பேபி கார்னும் போட்டேன். அதையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையுமே வந்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து ஹை ஃப்ளேமில் வேக வச்சிடணும். அதுக்கப்புறம் இறக்கையில் அந்த ஸ்ப்ரவுட்ஸ் இருக்குது பாருங்கள், பச்சை பயிறு முளை கட்டின ஸ்ப்ரவுட்ஸ் கொஞ்சம் இருந்தது வீட்டில், அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே இறக்க வேண்டியதான். ஸோ அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட கம்ப்ளீட் ஆகுது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பை.